இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். யோவான் பதினைந்து நான்கு, என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். John fifteen four, Abide in me and I in you, as the branch cannot bear fruit of itself unless it abides in the vine, neither can you unless you abide in me. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே தேவன் நம்மை பார்த்து நாம் ஒவ்வொருவரும் கர்த்தருக்குள் நிலைத்திருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். ஏன் நாம் நிலைத்திருக்க வேண்டுமாம்? அவருக்குள் நிலைத்திருக்கின்ற போது நீங்களும் நானும் நல்ல கனிகளை கொடுக்கும் கொடுப்போமா? தேவனுக்கு விருப்பமுள்ள வாழ்க்கையை வாழ்கின்ற போது அவருடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாய் அவர் நம்மை மாற்றுவார். அவர் எப்படி வாழ்ந்தாரோ அதே போல நாம் வாழும்படியாய் நமக்கு ஆவியானவர் உதவி செய்வார். அப்படி வாழ்வதினாலே கிறிஸ்துவனுடைய அன்பையும் அவருடைய கிருபையையும் அவருடைய இரக்கத்தையும் இந்த உலகத்திற்கு தேவன் நம்மூலமாய் காட்டும்படியாய் அவர் கிருபை புரிவார். நீங்களும் நானும் தேவனுடைய வார்த்தைக்குள்ளே நிலைத்திருக்கின்ற போது வேதம் சொல்கிறது, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான் என்று. ஆம், தேவனுடைய சித்தமும் அவருடைய வார்த்தையும் அவருடைய பிரசன்னமும் இல்லாவிட்டால் நீங்களும் நானும் கனி கொடுக்க முடியாது. தேவன் விரும்புகிற பிரகாரமான வாழ்க்கை வாழ முடியாது. அநேகருக்கு இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பை காட்டுகிற பிள்ளைகளாய் தேவனுடைய வழியிலே அநேகரை நீங்களும் நானும் வழிநடத்துகிற பிள்ளைகளாய் வாழ முடியாது. எனவேதான் அவர் சொல்கிறார், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று. சுய பலத்தினாலோ சுய ஞானத்தினாலோ சுய அறிவினாலோ நாம் ஒன்றும் செய்ய முடியாது. தேவனுடைய பிரசன்னத்தினாலும் அவருடைய வழிநடத்துவதனாலும் மாத்திரமே நாம் நற்கனிகளை கொடுக்கும்படியாய் வாழ முடியும். ஆம், நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை நிலைத்திருக்கின்ற போது நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார். எல்லாவற்றையும் அவர் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய சபைக்கும் எல்லாவற்றையும் அவர் செய்து முடிப்பார். மிகுந்த கனிகளை நாம் கொடுப்பதினாலே நம்மை பார்க்கிறவர்கள் பிதாவை மகிமைப்படுத்துவார்கள். நீங்களும் நானும் அவருடைய சீஷர்களாய் பிள்ளைகளாய் இந்த உலகத்திலே வாழ்வோம். மாத்திரமல்ல, பத்தாவது வார்த்தை விதமாக சொல்கிறது, நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கைக்கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள் என்று. ஆம், எனக்கு பிரியமான தேவஜனமே, தேவனுடைய அன்பிலே நிலைத்திருக்க வேண்டுமென்றால் அவருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் நீங்களும் நானும் கீழ்ப்படிந்து நடக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நாளிலே நம்மை நாம் அர்ப்பணிப்போமா? கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ, அந்த வார்த்தையிலே நிலைத்திருக்க தேவன் கிருபை புரியும்படியாய் நம்ம ஒப்பு கொடுப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தருக்குள் நிலைத்திருக்கும்படியாய், தேவனுடைய வார்த்தையின்படி வாழும்படியாய் எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. உம்முள் நாங்கள் நிலைத்திருந்தால் உம் நீர் விரும்புகிற பிரகாரமாய் நாங்கள் கனிகளை கொடுக்கிற பிள்ளைகளாய், நற்கனிகளை கொடுக்கிற பிள்ளைகளாய் நீர் எங்களுக்கு கிருபை செய்யும்படியாக நாங்கள் வேண்டுகிறோம். இந்த நாளில் அர்ப்பணித்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.